த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணலாம். சாரி செக்ஷன், சாரினா யாருக்கு தாங்க பிடிக்காது. நைன் டு டென் இயர்ஸ் இருக்க குழந்தைங்க இந்த ஃப்ராக் யூஸ் பண்ணலாம். எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு தெரியல. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பிரத்யேக ஆடை உலகம். ஹாய் வியூவர்ஸ், லாஸ்ட் டைம் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேங்க. என் ஃப்ரெண்ட் ஒரு சூப்பரான dress வியர் பண்ணியிருந்தா. எல்லாருமே அவளை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த dress எங்க வாங்கின அப்படின்னு கேட்டு நான் நிறைய கலெக்ஷன்ஸ் அள்ளுறதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன் இடம் நம்ம ஜிவி காட்டன் போட்டிக். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் திருச்சி போற வழியில ஆண்டவர் பங்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்குங்க. ஸோ வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஃப்ராக் பாத்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணலாம். இது பாக்குறதுக்கே ரொம்ப வந்துட்டு சாஃப்ட்ல சாஃப்ட் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. நம்ம உடம்புல போட்டிருந்தோம் அப்படின்னா அது உடம்புல போட்டிருக்க மாதிரியே தெரியாது, அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நைன் டு டென் இயர்ஸ் இருக்க குழந்தைங்க இந்த ஃப்ராக் யூஸ் பண்ணலாம். இதுவுமே அதே மாதிரி தாங்க, காட்டன் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு சூப்பரா அண்ட் கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நைட் ட்ரெஸ்ங்க. அதாவது இதுல பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்ல இருந்து டபுள் எக்ஸல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பிரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்குங்க. அதே மாதிரி சைஸ் வேரியா பாத்தீங்க அப்படின்னா three to four years babies வந்து யூஸ் பண்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி nine to ten years babies use பண்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டஸ்ட் கிளாத்தா இருக்கு. நான் சொன்ன மாதிரி நம்ம உடம்புல போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது தெரியவே தெரியாது, அவ்வளோ சாஃப்டா ஃபீல் ஆகுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நைட் ட்ரெஸ்ல எக்ஸல்ங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்மளமா இருக்கவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது நிறைய மல்டி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா எக்ஸல். டபுள் எக்ஸல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டியா இருக்கவங்க இந்த மாதிரி night dress யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ கிளாத்மே ரொம்ப சாஃப்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கலர் சார்ட் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலர் நிறைய வந்து உங்களுக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம வீட்டு அழகான குட்டிஸை இன்னும் அழகாக்கிறதுக்கு ஃப்ராக் ஐட்டம்ஸ் இருக்கு. So one to two years baby வரைக்கும் இதை வியர் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளா இருக்குங்க. ஸோ கலர்ஸ் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் பர்பிள் கலர்ல பார்க்கவே ரொம்ப கிராண்ட் லுக்கிங்ல இருக்கு. பார்ட்டி வியர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்ட்டி வியர்ஸ் எல்லாமே த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் குழந்தைங்க எல்லாருமே வியர் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே லுக்கா கிராண்ட் லுக்கிங்ல இருக்கு. ஸோ கலர்ஸ்மே பாத்தீங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே ஃப்ராக் ஐட்டம்ஸ்ங்க. அதாவது சேம் பேட்டர்ன்ல ஒன் இயர் பேபில இருந்து டென் இயர்ஸ் பேபி வரைக்கும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சைஸ்ல இருந்து தேர்ட்டி சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுல இதுலயே பார்த்தா உங்களுக்கு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சாஃப்டா ஒரு வந்து நம்ம ஹிப் கிட்ட வந்துட்டு சாஃப்டா வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே லுக் கிராண்டிங்கா இருக்கு. இந்த ஃப்ராக்ல காட்டன்ல கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கே பாருங்க ரொம்ப லுக்கா இருக்கு. ஸோ சைடில் வந்துட்டு உங்களுக்கு ரோப் டைப்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி சைஸ்ல இருக்கக்கூடிய ஃப்ராக் தான். ஸோ இங்க பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப கிராண்ட் லுக்கிங்கா இருக்கு. ஸோ ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸோ நீங்க பார்ட்டிக்கு அண்ட் ரிசப்ஷன் லுக்குக்கு போட்டீங்கன்னா செமையா இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வாவ், பிளாக் அண்ட் சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் முன்னாடி ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்கவே சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. எந்த ப்ரைஸுமே உங்களுக்கு அதிகமாக கிடையாது. எல்லா ப்ரைஸஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் இங்கே பாருங்க, பேபி பிங்க் கலர் பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஸோ ஃப்ரண்ட் பேக் சைடு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு காலர் டைப் இது. ஸோ உங்களுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். நீங்கள் ஷாலுக்கு வியர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ கிராண்ட் லுக்காக இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு கிரீன் கலர் அவைலபிளாக இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே பாருங்க க்ரீனிஷாக இருக்கு. ஸோ பிளாக்காக இருக்கவங்களும் இந்த மாதிரி dress வியர் பண்ணால் சூப்பர் லுக்காக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கிரீன் வித் லைட் கிரீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டில், நிறைய மிக்சர் கலர்ல இருக்கு. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டா இருக்கு. நெக்கெடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேக் சைடு உங்களுக்கு வந்துட்டு ரோப் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஜிப் ஐட்டம் ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே இதுவும் கிராண்ட் லுக்கிங்காக இருக்கு. ஸோ கண்டிப்பாக வியர் பண்ணீங்கன்னா சூப்பர் லுக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் கூட அவைலபிள் இருக்குங்க. ஸோ பாருங்க, பிங்க் கலர்ல மேலே வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலர் கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்லீவ்லெஸ், நீங்க மேலே வந்துட்டு கோட் வியர் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கே பாருங்க, இதுவும் கிராண்ட் லுக்காக இருக்கு அண்ட் சூப்பராக இருக்கு. ஸோ ஹிப்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. இதுல வேற கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வாவ், செம்ம லுக்கா இருக்கு. இதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோட் வந்துட்டு ப்ளூ கலர்ல மேல உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வாவ், செம்ம லுக்கா இருக்கு. இதெல்லாம் போட்டு நம்ம ரோட்ல போனோம் அப்படின்னா ரோட்ல போற எல்லாரும் நம்மள தாங்க பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம லுக்கா இருக்கு. இது எனக்கே கரெக்டா இருக்குங்க. ஸோ இது இதுக்கு பாத்தீங்கன்னா மேல வந்துட்டு கோட் வந்துட்டு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இதுல பட்டன்ஸ் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே செம்ம கிராண்டா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ப்ரைஸ்மே வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும்னு இது நினைக்காதீங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ராக்லேயே வந்துட்டு உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்ல வித் பேண்டோட கொடுத்துருக்காங்க. Baby pink plus white colour பாருங்க, செம்ம காம்பினேஷனா இருக்கு. ஸோ பார்க்கவே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு பார்ட்டி வேர்க்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுல நிறைய அஃபோர்டபுள் கலர்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா லைட் க்ரீன்ல, ஸோ மேலே வந்து ஒயிட் வித் க்ரீன், கீழே வந்து டார்க் க்ரீன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே உங்களுக்கு வந்துட்டு ஒயிட் கலர் பேண்ட் வந்துட்டு செட்டாக வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் பேபிலாம் போடுற மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்ல ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே செம்ம கிராண்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் பேபி வியர் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிடி பாருங்க. ஸோ ரெட் அண்ட் ஒயிட் கலர்லையும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் கலர்லையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் உங்களுக்கு ப்ரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கவுன் வித் லைக்ரா பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு. It's different, பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சாஃப்ட் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ போட்டால் உங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு இரிட்டேஷன் அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இருக்காது. சூப்பராக இருக்கு. அண்ட் பேண்ட்ல உங்களுக்கு வந்து பெல்ட்டுமே அவைலபிள் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. எதுவுமே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எச்சா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்காது. ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக இருக்கக்கூடிய கேஷுவல் வியர் ஃப்ராக். ஸோ இதில் எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த டைப்லேயும் உங்களுக்கு வந்துட்டு அவைலபிள் இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு பாருங்க சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ்லாம் ஃப்ரண்ட்ல கொடுத்துட்டு பார்க்க ஒரு லுக்காக இருக்குங்க. மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து எங்கள் பாட்டி ஞாபகம் தாங்க வருது. ஏன்னா நம்ம பாட்டி தான் இந்த மாதிரி யூஸ் கட்டுவாங்க. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே அதிகமாக வியர் பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீச்சா காதி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஒரு ஸோ பாருங்க, செம்மையாக ஒரு ப்ரௌன் கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு சாரீஸ்லேயே உங்களுக்கு டிசைன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதில் பாருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்கும், செம்ம லுக்காக இருக்கும். ப்ரைஸ்மே உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ டைப் தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ராசோ மாடல் ஒன்று இருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ அண்ட் பிங்கிஷ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கே செம்ம கிராண்டா இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே காட்டன்ஸ். நீங்க வந்து இதெல்லாம் வியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிச் லுக் கொடுக்குங்க. ஸோ டீச்சர்ஸ்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு காட்டன்ல சாஃப்டா இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கே செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியல. ஸோ பார்க்கறதுக்கே செம்ம கிராண்டா இருக்கு. இப்போ பார்க்க போறதாங்க செம்ம செக்ஷன், அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குர்த்திஸ். திவாலிக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா குர்த்திஸ்ங்க. குர்த்திஸ்ல உங்களுக்கு த்ரீ பீசஸ் டூ பீசஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. த்ரீ பீசஸ்ல உங்களுக்கு டாப்பு பேண்ட் வித் ஷாலோட வந்துரும். அதே மாதிரி டூ பீசஸ்ல உங்களுக்கு பேண்ட்டும் டாப் மட்டும் வந்துரும். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ப்ளஸ் சைஸ் இருக்கு. த்ரீ பீசஸ்ல உங்களுக்கு small size to X L double X L வரைக்கும் இருக்கு. டூ பீசஸ்ல medium size to double X L வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்ல உங்களுக்கு சூப்பராக இருக்கு. உங்களுக்கு த்ரீ பீசஸ்ங்க. உங்களுக்கு டாப்பு ஷால் வித் பேண்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரே மாதிரி நீங்கள் வியர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கண்டினியூ உங்களுக்கு ஒரே கலரில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரே மாதிரி வியர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். க்ரீனிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரீ பீசஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு வித் பேண்ட்டு வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்மே உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கிராண்ட் லுக்காக கொடுத்துருக்காங்க.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல்ஸு, பாப்கார்ன் மெட்டீரியல்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ ட்ரெண்டி பார்த்தீங்க அப்படின்னா பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குது. கலர் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்துட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்ல. சூப்பராக இருக்குது. ஸோ லைட் எல்லோவில் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யூனிக்காக தெரியுவோங்க. So see this colour, it's அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. ஸோ இதில் வித் பேண்ட்டு ஷாலோட வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியுது. ஸோ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இதில் ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்கும். கேஷுவல் வேருங்க. ஒருத்தங்க வந்து இப்போ ஆஃபீஸ் போட்டு போகிறதுக்கு இல்லை காலேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. கலர் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ எப்படி நீங்கள் இதில் பார்த்தீங்களோ டூ பீசஸ் த்ரீ பீசஸில் பார்த்தீங்களோ அதே மாதிரி இதுலையுமே ஒரே கலர் இருக்குது, ஒரே பேட்டர்ன் ஒரே கலர் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி நீங்கள் வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக அதுக்கு நம்ம கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. காலேஜுக்கு அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என் நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த கலர் எடுக்கிறது எந்த கலர் விடுறதுன்னு தெரியலங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நைட்டி செக்ஷனுங்க. நம்ம என்னதான் வந்துட்டு கிராண்டா எவ்வளோ dress போட்டாலும் நைட்டி போடுற ஃபீல் இருக்கவே இருக்காது. ஸோ நைட்டில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராண்டட் நைட்டியே வந்துட்டு உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் நைட்டிஸை இங்கே த்ரீ ஃபிஃப்டிலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பத்திக் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே சூப்பராக இருக்குது. இதுல லைனிங் பத்திக்ல உங்களுக்கு லைனிங்கோட வந்துருதுங்க. ஸோ இது எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். லெகின் செக்ஷன் இங்க இருக்கிறதுல பாத்தீங்கன்னா லெகின்ஸ் அண்ட் இங்க இருக்கிறது ஆங்கிள் ஃபிட். இது வந்து உங்களுக்கு எல் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ இங்க பாருங்க என்னென்ன கலர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு லெகின் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு கிளாத் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷைனிங் கிளாத்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கு. ஸோ இந்த மெரூன் கலர்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னா செம்ம லுக்காக தெரியும். பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிள் ஃபிட், அதாவது இப்போ வந்து ரொம்ப அதிகமான ஃபேஷனே ஆங்கிள் ஃபிட் தான். ஏன்னா இப்போ இருக்க காலேஜ் பொண்ணுங்களாம் அதிகமாக வியர் பண்ணுறதே ஆங்கிள் ஃபிட் தாங்க. ஸோ வந்துட்டு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருந்து உங்களுக்கு எல் சைஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. காட்டனில் ஒயிட் ஷாலுங்க. ஸோ பார்க்கறதுக்கே பாருங்க, இதில் பாருங்க அப்படியே ஜிகினா மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு நார்மலான ஒரு dress போட்டுட்டு இந்த மாதிரி ஷால்லாம் போட்டாலே உங்களுக்கு ரிச் லுக் கொடுக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த காட்டன் ஷால் ஒயிட்ல மட்டும் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெரூனு, ஸ்கை ப்ளூ, பிளாக்கு, அதே மாதிரி சாண்டல் கலர்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே அது மட்டும் இல்லாமல் நார்மல் ஷால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஸோ நைட் வியர்ஸ், அதாவது நீங்கள் நைட் நைட்டிக்குள்ளே போடுற இன்னர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் மல்டி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னர்ஸ்ங்க, அதாவது லேடிஸ் இன்னர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே நிறைய இருக்கு, பிராண்டட்ல இருக்குங்க. ஸோ எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. செயின் வித் ஸ்டெட்டோட உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்க காலேஜ் பொண்ணுங்களாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்டெட்டு செயின்லாம் வியர் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு பாருங்க சூப்பராக இருக்கு. Not only one colour, multi colours கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. திருஷ்டி பொம்மை கொடுத்துருக்காங்க. நீங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஒரு வீட்டில் பார்த்துருப்பீங்க, மாட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அது ஜென்ஸ்ல இருக்கு, அது மாதிரி லேடிஸ்லையும் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே பெண்கள் dress எடுக்க வந்தாலே ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்களை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாது. ஸோ அவங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க ஐஸ்கிரீம்ஸு, அருண், டெய்ரி, அங்கே பாருங்க நிறைய இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே எனக்கே அதை சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு.
Thank you ma'am.
Thank you so much.
Next time கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க மேம் எங்கள் ஷாப்க்கு.
Okay, thank you. Guys, சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து ஒரு dress தான் எடுக்கணும்னு வந்தேன் இல்லையா, இப்போ பாருங்க ரெண்டு பேக்லயும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அதாவது உங்களுக்கு பிரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதோட குவாலிட்டி, காஸ்மெட்டிக்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஜீவிக் போட்டிக்கு விசிட் பண்ணுங்க.